V S K Business Consultant வழங்கும் சில்லறை வணிகம் கொள்முதல் மற்றும் விற்பனை கேள்வி பதில். சென்னை போன்ற துடிப்பான சந்தையில் சில்லறை வணிகத்தின் கொள்முதல் மற்றும் விற்பனை அம்சங்களை வழிநடத்த மூலோபாய நுண்ணறிவு தேவை. V S K Business Consultant இந்த முக்கியமான செயல்பாடுகளை மேம்படுத்தி உங்கள் வெற்றிக்கு உதவுகிறது. சில்லறை வணிகத்தில் கொள்முதல் மற்றும் விற்பனை குறித்த முக்கிய அம்சங்கள். கே ஒன்று எனது தயாரிப்பு மூலப்பொருட்களை எவ்வாறு மேம்படுத்துவது? ப ஒன்று விஎஸ்கே ஆலோசனை: நம்பகமான சப்ளையர்களை தேர்ந்தெடுங்கள், மொத்த விலையில் தள்ளுபடி பேசுங்கள் மற்றும் அபாயங்களை குறைக்க பல விற்பனையாளர்களை கொண்டிருங்கள். இதனால் நிலையான சரக்கு இருப்பை உறுதி செய்யலாம். கே இரண்டு பயனுள்ள சரக்கு மேலாண்மைக்கு எது முக்கியம்? ப இரண்டு விஎஸ்கே ஆலோசனை: தேவை முன்னறிவிப்பை செயல்படுத்துங்கள், சரக்கு மேலாண்மை மென்பொருளை பயன்படுத்துங்கள் மற்றும் அதிக சரக்கு அல்லது சரக்கு பற்றாக்குறையை தடுக்க வழக்கமான இருப்பு தணிக்கைகளை நடத்துங்கள். கே மூன்று தயாரிப்புகளுக்கு எவ்வாறு போட்டித்தன்மையுடனும் லாபகரமாகவும் விலை நிர்ணயம் செய்வது? ப மூன்று விஎஸ்கே ஆலோசனை: போட்டியாளர்களின் விலைகளை ஆராயுங்கள், உங்கள் உற்பத்தி செலவை காக்ஸ் புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் மதிப்பிடப்பட்ட மதிப்பு மற்றும் சந்தை போக்குகளை கருத்தில் கொள்ளுங்கள். கே நான்கு விற்பனையை அதிகரிக்க சிறந்த உத்திகள் யாவை? ப நான்கு விஎஸ்கே ஆலோசனை: வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்துங்கள், இலக்கு சார்ந்த சந்தைப்படுத்தலை ஆன்லைன், ஆஃப்லைன் பயன்படுத்துங்கள், கடையின் அமைப்பை மேம்படுத்துங்கள் மற்றும் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வழங்குங்கள். கே ஐந்து வலுவான வாடிக்கையாளர் விசுவாசத்தை எவ்வாறு உருவாக்குவது? ப ஐந்து விஎஸ்கே ஆலோசனை: விதிவிலக்கான சேவையை வழங்குங்கள், லாயல்டி திட்டங்களை செயல்படுத்துங்கள், தனிப்பயனாக்கப்பட்ட சலுகைகளை வழங்குங்கள் மற்றும் வாடிக்கையாளர் கருத்துக்களை கேட்டு அதற்கேற்ப செயல்படுங்கள். உங்கள் சில்லறை வணிக கொள்முதல் மற்றும் விற்பனை உத்திகளை மேம்படுத்துவதற்கான இலவச ஆலோசனைக்கு இப்போதே விஎஸ்கே பிசினஸ் கன்சல்டன்ட் ஐ தொடர்பு கொள்ளுங்கள். அழைக்கவும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்பது. எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும் W W W dot V S K business consultant dot I N. தொடர்பில் இருங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கு குழு சேரவும், எங்கள் வாட்ஸ்அப் சேனலை பின்தொடரவும், ஃபேஸ்புக் இல் எங்களை லைக் செய்யவும், இன்ஸ்டாகிராம் இல் எங்களை பின்தொடரவும். விஎஸ்கே பிசினஸ் கன்சல்டன்ட் ஐ நம்புங்கள்.